Jesus Christ பிறந்ததுக்கு அப்புறம் தான் பிதா குமாரன் அப்படிங்கிற வார்த்தையே வருது. விருட்சத்தின் கனிக்கு ஆப்போசிட் மரணத்தின் கனி தான். ஏன்னா அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பாவம் பெருகிச்சு, பாவத்தினால சாபம் வந்துச்சு, சாபத்தினாலதான் மரணம் வந்துச்சு. சரியா?
அம்மா, தேவன் வானத்தையும் பூமியும் படைக்கும் பொழுதே பிதா குமாரன் இரண்டு பேருமே இருந்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்கம்மா. ஆனா நீங்க சொல்லிருக்கீங்கம்மா தேவன் ஒருவரேன்னு. இது கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஓகேமா. அதாவது வானத்தையும் பூமியும் தேவன் உருவாக்கும் போது அவர் வந்து அப்ப பிதா குமாரன் அப்படின்னு எந்த இடத்துலயும் எழுதல. புரியுதா? Jesus Christ பிறந்ததுக்கு அப்புறம் தான் பிதா குமாரன் அப்படிங்கிற வார்த்தையே வருது. பழைய ஏற்பாடு, அதாவது வானத்தையும் பூமியும் அவர் சிருஷ்டிக்கும் போது, மனிதர்களை படைக்கும் போது, மிருகங்களை படைக்கும் போது, அப்ப வந்து பிதா குமாரன் என்ற வார்த்தை அதுல சொல்லப்படவே இல்லை. தேவனாகிய கர்த்தர், ஆவியானவர், தேவ ஆவியானவர், தேவனாகிய கர்த்தர் அப்படிதான் இருக்கு. சரியா? தேவனாகிய கர்த்தர் அப்படின்னா அவர் வார்த்தையாலதான் வானத்தை உருவாக்குறதுக்கு வார்த்தையாலதான் சொன்னார். வார்த்தையா இருந்தது தேவனாகிய கர்த்தர். ஆவியானவர் வந்து வார்த்தை சொல்லுகிறத ஆவி செயல்படும், ஆவி உருவாக்குறது, செயல்படுறது, இது எல்லாமே யாருன்னா ஆவியானவர். ஆவினா என்னன்னா நம்ம ஆவி, அதான் ஆவியானவர். தேவனா இருக்கிறதுனால ஆவியானவர். நம்ம இப்போ மனுஷனுக்கு எடுத்துக்கோ, ஆவி இருக்கு, ஆத்மா இருக்கு, சரீரம் இருக்கு. சரியா? ஆனா அவங்களுக்கு வந்து ஆவி, ஆவினது ஆவியானவர், வார்த்தையா இருந்தது ஆத்துமா, வார்த்தை சொல்றத ஆவி செயல்படும். சரியா? தனித்தனியா அவங்க செயல்பட முடியும், ஏன்னா அவங்க தேவன். நமக்கு வந்து என்னன்னா நம்ம நாசியில அவர் சுவாசத்தை ஊதி நம்ம சரீரத்துக்குள்ள அந்த ஜீவனை விட்டுருக்கார். ஆத்மா ஜீவாத்மாவானான்னு இருக்கும் மனுஷனுக்கு மட்டும்தான். ஆனா மிருகங்கள், ஊரு பிராணிகள், பறவைகளுக்கெல்லாம் பாரு ஜீவ ஜந்துக்கள் இருக்கும். ஜீவ ஜந்துக்கள் அப்படின்னா உயிரினங்கள். உயிரினங்கள் அது இறந்து போயிட்டுன்னா அதோட அது முடிஞ்சது, அதுக்கப்புறம் அதுக்கு ஆத்மாலாம் கிடையாது. ஆனா மனுஷனுக்கு அவன் இறந்து போனா சரீரம் அழிஞ்சிரும், ஆனா அவனுடைய உயிர் போயிரும், ஆனா ஆத்மா மட்டும் வாழும். பாவம் செஞ்ச ஆத்மாவா இருந்தா நரகத்துல, நன்மை செஞ்ச ஆத்மாவா இருந்தா பரலோகத்துல. அப்ப ஆத்மா யாருக்கு இருக்கு? மனுஷனுக்கு இருக்கு. தேவன் எப்படி மனுஷனை உருவாக்கணும்னு சொன்னாரு?
நம்மை போல நமது ரூபத்தின்படியும் நமது சாயலின்படியும் சொன்னாரா? அந்த நமது ரூபம் நமது சாயல்னா அவரை இணைஞ்சு செயல்படக்கூடிய அந்த ஆவியும் அந்த வார்த்தையா சொல்லப்படக்கூடிய அந்த ஆத்மாவும் சேர்ந்து நம்ம சரீரத்துக்குள்ள அவங்க விட்டதுதான் அந்த ரூபம். சரியா? சாயல் அப்படின்னா அவங்களுக்குள்ள இருந்த அந்த குணாதிசயங்கள். சரியா? அவங்க நன்மையை செஞ்சு நல்ல அதாவது அந்த குணங்கள், அந்த நல்ல எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கிறது. அந்த ஆத்மா நல்ல எண்ணங்களா இருக்கும், அதுதான் குணாதிசயங்கள். ஆனா ரூபம்ங்கிறது புரிஞ்சிச்சா? நமது சாயல் நமது ரூபம் அப்படின்னா ஆளுகை செய்யக்கூடிய, நம்ம வாயால இப்ப பேசுறோம், நம்மளால ஆளுகை செய்ய முடியும், குடும்பத்தை நடத்த முடியும், வேலை செய்ய முடியும், ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ண முடியும், எல்லாமே நம்மளால செய்ய முடியும். ஆனா மத்த பறவைகளோ மத்த மிருகங்களோ அந்த மாதிரி அவங்களால அந்த ஜீவனால பேசவும் முடியாது. ஒண்ணு அதாவது நல்ல அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் ஆத்மா அவங்களுக்கு அந்த பிராணிகளுக்கு இல்லாததுனால மனுஷனுக்கு மட்டும் அது நமக்கு கொடுத்திருக்கிறதுனாலதான் நமது சாயல் நமது ரூபம் சொல்றார். சரியா? இதுதான் இதுக்கு அர்த்தம். அப்ப இப்ப ஆவி என்ன, ஆத்மா என்ன, சரீரம் என்ன? Jesus Christ சரீர ரூபம் எடுத்து வந்தாரா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வார்த்தை யாரிடத்துல இருக்கு? தேவ ஆவியானவரிடத்துல இருக்கு. அவருடைய மடியில, அதாவது அந்த ஆவிக்குள்ளதான் அந்த வார்த்தை இருக்குது. புரியுதா? அப்போ இந்த வார்த்தை தான் ஆத்மா, அந்த ஆவிதான் செயல்படுறது. ஓகேவா? இப்ப ஆவியால பேச முடியாது, ஆனா ஆத்மா பேசும். நம்ம பேசுறோம்ல, சிந்திக்கிறோம்ல, ஆனா ஆவியால பேச முடியாது. அதான் ஆவியா, அந்த தேவ ஆவியானவர் அந்த சத்தத்தை நீ கேட்க முடியாதுன்னு ஒரு வசனத்துல இருக்கும். அவருடைய சத்தத்தை யாராலும் கேட்க முடியாது, கேட்டு நம்மளால உயிரோடு இருக்க முடியாதுன்னு ஒரு வசனத்துல இருக்கும். சரியா? ஏன் அப்படின்னா முழக்கத்தை போலவும் பெரிய இறைச்சலை போலவும் இருக்கும், நம்மளால அதை கேட்க முடியாத அளவுக்கு. வார்த்தையா பேசுறது ஆத்மா, ஆவியால பேச முடியாது. அப்போ நீ கேட்கலாம், எப்படி அப்படின்னா ஆவியானவர் புறாவை போல இறங்கி நீர் என் நேசகுமாரன் சொல்லி பேசினாங்கன்னு நீ கேட்கலாம். எப்படின்னா வானம் திறக்கப்படுது, வானம் திறந்த உடனே வார்த்தை வெளி வரல. வானம் திறக்கப்பட்டு ஆவியானவர் புறாவின் ரூபத்துல வந்து இயேசு கிறிஸ்து மேல இறங்குறாரு. அதுல இருக்கா? இயேசு கிறிஸ்து மேல இறங்கும் போது சத்தம் புறப்படுது. அது நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் நான் பிரியமா இருக்கிறேன். இரண்டாவது குமாரன் அப்படின்னா பெற்ற பிள்ளைய நீர் அப்படி சொல்ல மாட்டாங்க, புரியுதா? உண்மை அப்படி சொல்ல மாட்டாங்க. அவர் தேவனுக்குள்ள இருந்த ஆன்மா, அதாவது ஆத்மாவா இருந்ததுனாலதான் அந்த மரியாதைக்குரிய வார்த்தை நீர் அப்படின்னு வருது. குமாரனா எதுக்காக இறங்கி வந்தாரு? தன்னுடைய வார்த்தை குமாரனா இவர் எதுக்காக கொடுத்தாரு? மக்கள் எல்லாம் அந்த கனியை சாப்பிட்டாங்கல்ல, எந்த கனி? பாவத்தின் கனியை சாப்பிட்டாங்கல்ல, மரணத்தின் கனி. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல போட்டிருக்கோம் தெளிவா, சரியா? அந்த கனியை சாப்பிட்டதுனால உணர்வுகள் வந்து என்ன உணர்வுகள் வருது மனுஷனுக்கு? பாவ உணர்வுகள் தூண்டுது, இச்சையை தூண்டுது, பொல்லாத கோபத்தை தூண்டுது, எல்லா பொல்லாததையும் தூண்டுது. அந்த அந்த ஆவி செயல்பட்டு எல்லா ஆத்மாவும் என்ன ஆகுது? பாதாளத்துக்கு போகுது, நரகத்துக்கு போகுது. அதை மீட்டு எடுக்கணும், ஆத்மாவை மீட்டு எடுக்கணும். அதுக்காக தான் தன்னுடைய சரீர ரூபம் வேணும். ஏன்னா பலியாகணும்னா ஆவியால பலியாக முடியாது, சரீரம் இருந்தாதான் பலி கொடுக்க முடியும், சரியா? அதனாலதான் அந்த சரீர ரூபத்தை அவர் எடுத்தது. ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவரை வந்து காட்டி கொடுக்குறாங்க, சரியா? காட்டி கொடுக்கும் போது அவரை பிடிக்க வராங்க. காதை வெட்டுறான் பேதுரு. வெட்டின உடனே காது கீழே விழுது, அதை எடுத்து என்ன செய்றாங்க? ஒட்டு வைக்கிறாங்க கடைசி நிமிஷத்துல கூட. அப்போ கடைசி நிமிஷத்துல கூட அவரால் அற்புதம் செய்ய முடியுது, சரியா? பேதுருவை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நான் என் பிதாவினிடத்தில் வேண்டி கொண்டால் அவர் எனக்கு 12 லேகியர் கூட அனுப்புவாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சொல்றத பாக்கணும், சரியா? அப்போ அந்த தூதர்களை அனுப்ப மாட்டாரோ அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறார். எல்லா வல்லமையும் இருக்கு, ஆனாலும் தன்னை ஜீவ பலியாக நமக்காக அவர் ஒப்பு கொடுக்காரு, சரியா? அந்த கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு அடி வேதனைகள். பிசாசு சில பேர் வந்து என்ன பண்றாங்க, பொறாமையினால பிடிக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. சில பேர் அறியாமையினால. அறியாமைன்னா நீ என்ன நினைக்கிற?
தெரியாம பண்ணிடுவாங்க.
தெரியாம. வேற தெரியாமனா என்ன தெரியாம?
அவங்க யாரு அப்படின்னு தெரியாம, அவங்கள பத்தி தெரியாம, அவங்க என்ன நல்ல காரியங்கள் செய்யறாங்க.
அது வந்து அவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், எல்லாத்துக்குமே நன்மை செஞ்சது எல்லாமே தெரிஞ்சது, சரியா? ஆனா ராஜாக்கள் வந்து பொறாமை, ஏன்னா இன்னொரு ராஜா வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு பொறாமை இருந்தது. மத்தவங்க எல்லாம் என்ன அறியாமை அப்படின்னா, இவங்கதான் தேவனுடைய குமாரன் என்று அவங்க அறியல. ஏன்னா தேவகுமாரன் தன்னை சொல்றாங்களே அப்படின்னு சொல்ற ஒரு தேவ தூஷணம் சொல்றானேன்னு சொல்லி அந்த வெறி அவங்களுக்குள்ள வருது பாத்தியா? அந்த அந்த நீ தன்னையே இப்படி சொல்றானே, அப்போ தேவன் மேல இருக்கிற ஒரு அன்பு தான், தேவன் மேல இருக்கிற ஒரு பயபக்தி தான். கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்லிட்டாங்களே அந்த ஒரு, ஏன்னா இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, நம்பல, விசுவாசம் இல்லை. அந்த விசுவாசம் இல்லாததுனால, நம்பாத பட்சத்தினால தன்னையே தேவகுமாரன் சொல்றாங்களேங்கிற கோபம், அதனால சில பேர் வந்து ஒப்பு கொடுத்தாரு. அதனாலதான் தேவன் அந்த இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இவர்கள் என்ன செய்யறோம்னு அறியாம செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தெரியுதா அறியாமை அப்படின்னா என்னன்னு?
ஆ, தெரியுதுமா, தெரியுது.
நெக்ஸ்ட் வந்து அடிக்காங்க, சரியா? அடிக்காங்க, துப்புறாங்க, எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, முள்ள வச்சு முள்முடி சூடப்படுறாங்க. இது எல்லாத்தையும் பிசாசு ஏன் அப்படி தூண்டுது? நீ அதுக்கு ஒரு ரீசன் சொல்லி, எதனால தூண்டிருப்போம்? அதாவது அவர் சிலுவையில் அறையப்பட்ட பாவம் மன்னிக்கப்பட்டோம். ஆனா இந்த அடி, இந்த முள்முடி, இந்த இது அவமானங்கள், இதெல்லாம் எதுக்காக பிசாசு மனுஷனை அதிகமா நெருக்கடி கொடுக்குது? அதாவது அப்படி அந்த வலிய கொடுக்கறதுக்கு ஏன் அப்படி தூண்டுது? அதுக்கான ரீசன் உனக்கு தெரியுதா?
தெரியாதுமா.
ஏன் அப்படின்னா, இப்போ தேவனுக்கு எல்லா சக்தியும் இருக்குது, கடைசி நிமிஷம் வரைக்கும் இருக்குது, நம்ம பார்த்தோம், சரியா? அப்போ நம்ம அந்த காவலர் அடிக்கும் போது வலி தாங்காம என்ன பண்ணிடுவாரு இயேசு? திருப்பி திருப்பி அந்த அவரை கொல்ல கூட அவரால் முடியும், சரியா? கொன்னுட்டார் அப்படின்னா என்ன ஆகும்? பாவம் செஞ்சுட்டாருன்னு. பாவத்தை செய்ய தூண்டுறதுக்கு, புரியுதா? கோபப்படுத்துறதுக்கு, அவரை வந்து அந்த எப்படியாவது தப்பிக்கிறது, வலி தாங்க முடியாம வெளியே வந்துருவாரு, அந்த சிலுவையில அறைய விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தந்திரமான செயல். ஆனா தேவன் அதுல அவங்கள கோபப்படுத்தி அழிச்சிருந்தாலோ இல்ல அந்த இடத்த விட்டு தப்பி போயிருந்தாலோ போக முடியும், போயிருந்தாலும் அவர் தோத்துட்டார். அதுக்காக பிசாசு அவ்வளவு தூண்டுட்டார், சரியா? ஆனா அவர் ஜெயிச்சார். அவர் வந்து தன்னுடைய உயிரை கொடுத்ததுனாலதான் ஜெயிக்க முடிஞ்சது. இப்போ சாதாரண உலக பிரகாரமா ஒரு படம் பாக்குறோம் பையன், அந்த படத்துல ஒரு கதாநாயகன் வந்து தன்னை அவனை வந்து அந்த வில்லனால அழிக்க முடியல, சரியா? அப்போ அவன் என்ன பண்றான், அந்த குடும்பத்துல உள்ள மனைவி பிள்ளைகளை கடத்தி வச்சு, நீ வந்து எங்க கிட்ட அடி வாங்கு, அப்பதான் அவங்கள விடுவோம், இல்லைன்னா அவங்கள கொன்றுவோம்னு மிரட்டுவாங்க. அப்ப அந்த கதாநாயகன் என்ன பண்றான், சரின்னு தன்னை அடி வாங்குறான். ஆனா கடைசி நேரத்துல என்ன பண்ணிடுவாங்க, தந்திரமா அவனை அடிச்சு போட்டுட்டு மனைவி பிள்ளைகளை காப்பாத்திட்டு தப்பிச்சு போயிடுவாங்க. ஆனா Jesus Christ அப்படி தப்பிச்சு போயிருந்தாருன்னு வையன், தோத்திருப்பான். அவர் தப்பிக்காம எல்லா வழியும் தாங்கி அத்தனை இதையும் சகிச்சு தன்னை ஒப்பு கொடுத்ததுனாலதான் ஜெயிச்சார். அதான் உலகத்தை நான் ஜெயிச்சேன்.
சொல்றாரா? இப்போ உனக்கு புரியுதா? அப்போ எந்த அளவுக்கு நமக்காக தன்னுடைய ஜீவனையும் தந்தார். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சீசர்களை பார்த்து, என்னுடைய சரீரமாயும் என்னுடைய ரத்தமாயும் இதை நீங்கள் என் நினைவாய் பானம் பண்ணுங்கள் சொல்றார். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஜீவ விருட்சத்தின் கனிய நம்மளுக்காக அவர் கொடுத்திருந்தார். ஆனா நம்ம பாவத்தின் கனிய சாப்பிட்டதுனால, இந்த மரணத்தின் கனியை சாப்பிட்டதுனால நம்ம என்ன ஆயிடுறோம்? ஜீவ விருட்சத்தின் கனியை இழந்துட்டோம். பாவத்தை செஞ்சு ரொம்ப வருஷம் வாழ்ந்தோம் அப்படின்னா உலகம் தாங்காது. நல்ல நல்ல மக்களாவும் இருப்பாங்கல்ல, அவங்களாம் இதுல ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனாலதான் ஜீவ விருட்சத்தின் கனிய காவல் செய்யறதுக்கு தூதர்களை வச்சு அவங்க என்ன பண்ணாங்க, அதை விட்டு வெளியே விரட்டுனாங்க. சரியா? இப்போ தன்னையே ஜீவ பலியா கொடுத்து ஜீவ விருட்சத்தின் கனிக்கு பதிலா இப்ப என்ன கொடுத்திருக்காங்க? நானே அப்பம், ஜீவ அப்பம் சொல்றாங்களா? தன்னையே என்ன செய்யறாரு, அந்த ஜீவ அப்பமாவும் திராட்சை ரசமாவும் கொடுக்குறாரு. இப்போ இதை நம்ம உட்கொள்ளும் போது நம்ம பாவம் செய்யறோமா, அந்த பாவம் இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கோம். இப்ப தேவன் இவர் நமக்காக தான் சிலுவையில் அறையப்பட்டாரு, ரத்தம் சிந்தினாரு, நமக்கு ஒரு விசுவாசம் வந்துட்டு, விசுவாசம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை வந்து அவரை ஏற்றுக்கொண்டு அந்த பாவ மன்னிப்பை கேட்டு அந்த உட்கொள்றோம். அந்த திராட்சை ரசத்தையும் அந்த அப்பத்தையும் நம்ம சாப்பிடுறோம். சாப்பிடும் போது நம்மளுடைய பாவங்கள் என்ன ஆகுது? கழுவப்படும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாவங்கள் கழுவப்பட்டு நம்ம பரிசுத்தம் அடைகிறோம். இதுதான் அதுக்கான அர்த்தம். ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அந்த பாவத்தை விடாமையே திரும்பி திரும்பி என்ன பண்றாங்க, அந்த உட்கொண்டுகிட்டே இருக்கிறாங்க. அபாத்திரமாய் நாம அதை வந்து உட்கொண்டோம்னால் நம்மளுக்கு வியாதியும் மரணமும் வரும். வசனம் தெளிவா இருக்கு. சில பேர் எல்லா பாவத்தையும் பண்ணிட்டும் விசுவாசிச்சா போதும், அவர் வந்து என்ன பண்ணிடுவாரு, பாவத்தை கழுவிடுவாரு, மன்னிச்சிருவாருன்னு அந்த இதை தைரியமா எடுக்காங்க. சர்ச்சில் போய் அப்பமும் திராட்சை ரசமும் எடுக்காங்க. ஆனா அது எடுக்கிறது அவங்களுக்கு மரணத்தையும் என்னத்தையும் கொண்டு வரும். அந்த பாவம் வந்து என்னதாகும், மரணத்தை தான் கொண்டு வரும். நம்ம அந்த கனிகளை குறிச்சு அடுத்த வீடியோல தெளிவா, இன்னொரு வீடியோல தெளிவா இருக்குல்ல, அந்த வீடியோல பார்த்தா எல்லாத்துக்கும் புரியும் கனி என்ன கனின்னு. ஏன்னா ஜீவவிருட்சத்தின் கனிக்கு ஆப்போசிட் மரணத்தின் கனி தான். ஏன்னா அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பாவம் பெருகிச்சு, பாவத்தினால சாபம் வந்துச்சு, சாபத்தினாலதான் மரணம் வந்துச்சு. சரியா? இப்போ உனக்கு தெளிவா எல்லாமே புரியுதா?
புரியுதுமா.
ஓகேம்மா. இது போல காயின் மனைவி யாரு, அந்த கனியை சாப்பிட்ட நாளிலே சாகவே சாகவா என்று தேவன் சொன்னாரு. ஏன் சாகலன்னு கேள்வி. அந்த கேள்விக்கு நாங்க ஆன்சர் பண்ணிருக்கோம். இப்போ இன்னும் நிறைய தெரியாத வேத ரகசியங்களுக்கு கேள்விக்கான பதில நாங்க சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விக்கு டவுட் இருந்ததுனாலும் நீங்க கமெண்ட்ல கேளுங்க. உங்களுக்கு இந்த பதில் சரியா தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து ஆமீன் போடுங்க. இன்னும் கேள்விகள் கேளுங்க, நாங்க பதில் சொல்லுவோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துடும். Okay, God bless you.